பாண்டியன் கோமதி பேர் பிடிச்சவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. ஸோ சரவணன் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா தம்பி ரெண்டு பேர்த்தையும் வந்து தேடிட்டு போயிட்டு இருக்கிறாரு. அவங்க போய் கண்டுபிடிச்சதுக்கப்புறமா எங்கடா போய்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்டதும், நாங்கள் வந்து வெளியில் சும்மா வந்துட்டு வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி மழுப்புறாங்க. நீங்கள் வந்துட்டு எதுக்கு இங்கே வந்திருக்கீங்க அப்படின்றது எனக்கு நல்லா தெரியும்டா அப்படின்ற மாதிரி சொன்னதும், நாங்கள் பார்த்துக்குறோம், அப்பாவை அடிச்சோன்னே சும்மா விடக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்துட்டு கதிரும் செந்திலும் சொன்னதும், இன்னும் உனக்கு கல்யாணம் வேறு இருக்குது, நீ இதில் குறுக்கிடாத அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. பழனி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நேராக குமாரை பார்த்துட்டு நீ இங்கேருந்து கிளம்பிடு, உன்னை அடிக்கிறதுக்கு துடிச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. சொல்லி முடிச்சதும் பார்த்தீங்க அப்படின்னா சரவணன் என்ட்ரி கொடுத்து பயங்கரமாக அடிக்க ஆரம்பிச்சிடாரு. அந்த இடத்துக்கு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா கதிர் செந்தில் வந்துட்டு வராங்க. மூணு பேரும் சேர்த்து வந்துட்டு மொத்தி விட்டுறாங்க. ஸோ அடித்ததுக்கப்புறமா வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ குமார் வீட்டிலேருந்து எப்படியாச்சும் இவனை வெட்டணும்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு கிளம்புறாங்க. ஸோ அப்பையில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ராஜியோட அவங்க அப்பா அவங்க வீட்டு ஒரு நல்ல காரியம் வந்து நடக்க போகுது, அதை நம்ம கெடுத்து விடணும் அப்படின்ற மாதிரி வந்து முடிவெடுக்கிறாங்க. கடைசியாக வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளைண்ட் கொடுத்து மூணு பேர்த்தையும் வந்துட்டு லாக்அப்பில் வச்சுட்டாங்க. ஸோ இனி வேறு எபிசோடில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா எப்படி வந்துட்டு இவங்களை மீட் எடுக்க போகிறாங்க அப்படின்றத கதையாக இருக்கும். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணிட்டு அடுத்த ஒரு ப்ரோமோ அப்டேட் தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.